இந்த வன்முறைகள் நடைபெறுகிற காலத்திலே கொழும்பிலே வாழ்ந்தவன் என்ற ரீதியிலே எனக்கு நேரடியான அனுபவங்கள் உண்டு எழுபத்தி ஏழாம் ஆண்டிலே அரசாங்கம் வன்முறையாலே பாதிக்கப்பட்டவர்களை தொடர்ச்சியாக தலைநகரிலே வைத்து பாதுகாக்க முடியாது என்று சொல்லி எங்களை எல்லாம் விமானம் மூலம் யாழ்ப்பாணத்துக்கு அனுப்பி வைத்தார்கள் இலவசமாக எண்பத்தி மூன்றாம் ஆண்டு பயங்கர வன்முறை நடந்த போது நாங்கள் எங்களுடைய வீடுகளை விட்டு ஓடி வேறு இடங்களிலே புகலிடம் எடுக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்ட போது முதலாவதாக கொழும்பிலேருந்து யாழ்ப்பாணத்துக்கு அனு அனுப்பி வைக்கப்பட்ட அகதி கப்பலிலே வந்தவன் நான் மூன்று நாட்களாக தொடர்ச்சியாக எதுவித உணவும் இல்லாமல் வந்திருந்தேன் ஏனென்றால் இருபத்தி ஒன்பதாம் தேதி அந்த கப்பல் துறைமுகத்தில் இருந்து புறப்பட இருந்த வேளையிலே மிக மோசமான வன்முறை கட்ட உத்தரப்பட்டு பலர் ஜூலை கலவரத்தில் நேரடியாக பாதிக்கப்பட்டு மூன்று நாட்களாக உணவின்றி கப்பலில் யாழ்ப்பாணத்தை வந்தடைந்தேன் என பாராளுமன்ற உறுப்பினர் ஜனாதிபதி சட்டத்தரணி எம் ஏ சுமந்திரன் தெரிவித்தார் யாழ்ப்பாணத்தில் நேற்றைய தினம் சனிக்கிழமை ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த போது அவர்தனை தெரிவித்துள்ளார் அவர் அங்கு தொடர்ந்தும் உரையாற்றுகையில் இந்த வாரம் முழுவதும் நாங்கள் கருப்பு ஜூலை என்று அலட்சித்துக் கொண்டிருக்கிறோம் கடந்த நாற்பது வருடங்களுக்கு மேலாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றாம் ஆண்டு ஜூலை மாதத்திலே இருபத்தி நான்காம் தேதியிலிருந்து இருபத்தி ஒன்பதாம் தேதி வரைக்கும் தமிழ் மக்களுக்கு எதிராக விடப்பட்ட பாரிய வெண் செயல்களை நினைவு கூறுகிற ஒரு வாரமாக இதனை நாங்கள் அனுஷ்டிப்போம் இந்த வாரத்திலே பல காலமாக பல தசாப்தங்களாக தமிழ் மக்களுக்கு எதிரான வன்முறைகள் நடத்தப்பட்டு வந்து இறுதியிலே எண்பத்தி மூன்றாம் ஆண்டு மிக மிக மோசமான வன்முறை கட்டவிட்டு விடப்பட்டது அரச இயந்திரங்களினாலே அரசாங்கங்களுடைய நிகழ்ச்சி நிழலிலேதான் இந்த வன்முறைகள் காலது காலம் நடைபெற்று வந்திருக்கின்றன ஐம்பதாம் ஆண்டுகளிலே அதன் பின்னர் எழுபத்தி ஏழாம் ஆண்டு எண்பத்தி ஓராம் ஆண்டு என்று சொல்லி தொடர்ச்சியாக தெற்கிலே வாழுகிற தமிழ் மக்களுக்கு எதிரான வன்முறை பிரயோகிக்கப்பட்டிருக்கிறது அந்த வன்முறைகளிலே ஒரு முக்கிய விடயத்தை அவர்கள் கண்ணு கருத்தமாக அவதானித்திருக்கிறார்கள் அது தமிழ் மக்களுடைய பொருளாதாரத்தை சீர் சீரழிக்கிறது எங்களுடைய வர்த்தகர்கள் பொருளாதாரத்தை நிமித்தி வைத்திருந்தவர்கள் அவர்களுடைய வர்த்தக சாபனங்கள் கடைகள் எல்லாம் தீக்கிரையாக்கப்பட்டிருக்கின்றன ஆகவே இந்த அரச நிகழ்ச்சி நிரலிலே தமிழ் மக்களுடைய பொருளாதாரத்தை அளிப்பது ஒரு பெரிய முக்கிய பங்காக இருந்திருக்கிறது இப்பொழுது நாடு பங்குறோத் அடைந்திருக்கிறது தங்களுடைய பொருளாதாரத்தையும் சீரழித்து விட்டார்கள் எங்களை அழிப்பதாக நினைத்து கொண்டு இறுதியிலே நாட்டினுடைய பொருளாதாரத்தையும் சீரழித்திருக்கிறார்கள் எங்களுடைய வர்த்தகர்களுடைய பொருளாதாரத்தை அளித்தது மட்டுமல்ல அதன் பிரதிபல பலனாக பல ஆற்றல் உள்ளவர்கள் நாட்டை விட்டு வெளியே போய்விட்டார்கள் அவர்கள் தரவந்தர்களாக வாழுகிறார்கள் ஆஹ் இந்த பிரச்சனைகளினாலே இந்த வன்முறைகளினாலே தான் நாட்டிலே அதுக்கு பிறகரும் மூன்று தான் யுத்தமும் நடந்து அதற்கும் பலவிதமான செலவினங்கள் ஏற்பட்டன இந்த வன்முறைகள் நடைபெறுகிற காலத்திலே கொழும்பிலே வாழ்ந்தவன் என்ற ரீதியிலே எனக்கு நேரடியான அனுபவங்கள் உண்டு எழுபத்தி ஏழாம் ஆண்டிலே அரசாங்கம் வன்முறையாலே பாதிக்கப்பட்டவர்களை தொடர்ச்சியாக தலைநகரிலே வைத்து பாதுகாக்க முடியாது என்று சொல்லி எங்களை எல்லாம் விமானம் மூலம் யாழ்ப்பாணத்துக்கு அனுப்பி வைத்தார்கள் இலவசமாக எண்பத்தி மூன்றாம் ஆண்டு பயங்கர வன்முறை நடந்த போது நாங்கள் எங்களுடைய வீடுகளை விட்டு ஓடி வேறு இடங்களிலே புகலிடம் எடுக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்ட போது முதலாவதாக கொழும்புல இருந்து யாழ்ப்பாணத்துக்கு அனுப்பி வைக்கப்பட்ட அகதி கப்பலிலே வந்தவன் நான் மூன்று நாட்களாக தொடர்ச்சியாக எதுவித உணவும் இல்லாமல் வந்திருந்தேன் ஏனென்றால் இருபத்தி ஒன்பதாம் தேதி அந்த கப்பல் துறைமுகத்தில் இருந்து புறப்பட இருந்த வேளையிலே மிக மோசமான வன்முறை கட்ட உத்தரப்பட்டு பலர் கொல்லப்பட்டார்கள் ஆகையினாலே கப்பல் இனிமேலும் துறைமுகத்தில் இருப்பது பாதுகாப்பு என்று சொல்லி உணவு இல்லாமலேயே கப்பல் புறப்பட்டது நாங்கள் காங்கிரசன் துறைக்கு வந்து சேர்ந்த பிறகுதான் மூன்று நாட்களுக்கு பிறகு முதல் தலைவையாக உணவு உட்கொண்டோம் இப்படியான பலவிதமான துன்பங்கள் தொல்லைகள் விட மோசமான துன்பங்கள் பலருக்கு ஏற்பட்டிருக்கின்றன எங்களுடைய மக்கள் உயிரை இழந்திருக்கிறார்கள் உடைமைகளை இழந்திருக்கிறார்கள் என்னுடைய அனுபவத்திலே நான் சொன்னதை போல விமான மூலமாகவும் கப்பல் மூலமாகவும் அரசாங்கமே எங்களை யாழ்ப்பாணத்துக்கு அனுப்பி வைத்திருப்பது என்பது எங்களுடைய தாயக பூமியிலே தான் நாங்கள் பாதுகாப்பாக இருப்போம் என்று அரசாங்கமே ஏற்றுக்கொண்ட ஒரு விடயம் பல இடங்களிலே நான் தெற்கிலே சிங்கள மக்களோடு பேசுகிற போது இதை சொல்லியிருக்கிறேன் ஹோம்லண்ட் அல்லது தாயகம் என்று சொல்லுகிற போது அது சிலருக்கு பிடிப்பதில்லை நான் இந்த உதாரணங்களை தான் சொல்லி சொல்லுகிறேன் இது என்னுடைய ஹோப் என்னுடைய தாயகம் ஆன தான் இங்கே நான் பாதுகாப்பாக இருப்பேன் என்று அரசாங்கமே ஏற்றுக்கொண்டு என்னுடைய என்ன என்னுடைய வீட்டுக்கு அனுப்பி வைத்திருக்கிறது இந்த இரண்டு தருணங்களிலேயும் ஆகையினாலே நாங்கள் வடக்கு கிழக்கு எங்களுடைய தாயகம் என்று சொல்லுவதை இலங்கை அரசாங்கங்களே மாறி மாறி வந்த அரசாங்கங்களே ஏற்றுக்கொண்டிருக்கின்றன அதுதான் உண்மை தான் எங்களுடைய பாதுகாப்பான பிரதேசங்களிலே நாங்கள் எங்களே ஆளுகிறதான ஒரு கட்டமைப்பை ஏற்படுத்துவதற்கு நாங்கள் முயற்சி செய்கிறோம் இந்த வாரத்திலே விசேடமாக கர்ப்பு துலாயை அனுஷ்டிக்கிற போது இந்த வன்முறைகளிலே சிக்குண்டு உயிரை இழந்தவர்களையும் உடைமைகளை இழந்தவர்களையும் பலவிதமான பாதிப்புக்கு உள்ளாக்கப்பட்டவர்களையும் நாங்கள் அஹ் உணர்வோடு நினைவு கூற வேண்டும் நன்றி ஜனாதிபதி தேர்தலில் தாம் போட்டியிட உள்ளதாக மேடையில் அறிவித்த ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அதற்காக கட்டுப்பணம் கட்டியிருப்பதாகவும் தெரிவித்தார் காளி நகரசபை மைதானத்தில் நேற்று நடைபெற்ற ஒன்றாக வெல்வோம் காலியில் நாம் கூட்டத்தில் உரையாற்றும் போது ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க இதனை தெரிவித்தார் சவால்களில் இருந்து தாம் ஒருபோதும் பின்வாங்கவில்லை என தெரிவித்த ஜனாதிபதி பேசிக் தனது கடமைகளை நிறைவேற்றுவதே தனது அரசியல் கொள்கை எனவும் நாட்டை முன்னோக்கி கொண்டு செல்வதாக மக்களுக்கு வழங்கிய வாக்குறுதியை நிறைவேற்றுவதாகவும் உறுதியளித்தார் இதேவேளை ஐக்கிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் இசாக் ரஹ்மான் எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு தனது ஆதரவை உறுதியளித்தார் பல அரசியல் கட்சிகளை பிரயுத்துவப்படுத்தும் ஐம்பதுக்கும் மேற்பட்ட பாராளுமன்ற உறுப்பினர்கள் முன்னாள் அமைச்சர்கள் காலி மாவட்டத்தைச் சேர்ந்த பதினையாயிரத்துக்கும் அதிகமான மக்களும் அரசாங்கத்தின் எதிர்கால வேலை திட்டத்தை மக்களுக்கு அறிவிக்கும் இந்த மக்கள் சந்திப்பில் கலந்து கொண்டனர் இவர்கள் ஜனாதிபதியின் வெற்றிக்காக தம்மை அர்ப்பணிப்பதாக உறுதிமொழி மொழிந்தனர் ஒரு சொன்ன சொன்ன அப හ <screws in> <Mitsumori> <desserts> <Hence94> geldi görme ha Messi அறிக்கிற <laughs> சம்பந்த <laughs> <laughs> ද ල් මට මීට වටා හිතලා බලන්ට සිද වන්නා ඇැත්තවසයෙන්ම එදා මේ වගකීම ගන්නවාද කියලා මට හිදන්ට තිබුුණ. විශ් විශ දෙකේ මට ආරාධනා කරේ හගමැතිකම ගන්න වෙන කවුලුත් හිටියේ නැති නිසා. මංහි දන්නේ ලංකාවේට ආසියාවේත් පළවෙනි වතාවට අගමැතිකම හිඟමනේ ගිය ගණඩ මිනිස් සිටියේද න්න එහෙම පසවිමක මං මේක බාඩකත්.